இதை ஏன் வெளியில சொல்ல மாட்றீங்க? நடிகர் ரஞ்சித் போட்ட போடு அதிர்ந்து போன திமுக அதிமுக. நடிகர் ரஞ்சித் தனது கோவை அலுவலகத்தில் வைத்து நேற்று கொடுத்த பேட்டி தமிழக அரசியல் களத்தை மாற்றி இருக்கிறது. என்னங்க, தேர்தல் நேரத்துல மாத்தி மாத்தி திருடங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன சாதனையை நாம செஞ்சுவிட்டோம்? புதுசா ஒரு மாற்றம் வேணுமுங்க. தேர்தலுக்காக மசூதியில போய் குல்லா போடுறதும் கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு சென்று மாறுதல் செய்வதும் எது மாதிரியான அரசியல்? முதலில் ஓட்டுக்கு பணம் வாங்காமல் ஓட்டு போட வேண்டும். இவை அனைத்தையும் தாண்டி annamalai குறித்து ரஞ்சித் தெரிவித்த கருத்து தான் இரண்டு திராவிட கட்சிகளையும் அதிரச் செய்திருக்கிறது. ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி தனது வேலையை விட்டு மக்களுக்காக வந்திருக்கிறாரு. அவரை நாம் ஆதரிக்கவில்லை என்றால் எப்போது மாற்றம் வரும் என annamalai குறித்து அழுத்தம் திருத்தமாக நடிகர் ரஞ்சித் தனது கருத்தை பதிவு செய்திருக்கிறார். வழக்கமாக தமிழக ஊடகங்கள் திரைத்துறையைச் சேர்ந்த paranjith இன்னும் பிறர் பாஜகவை விமர்சனம் செய்தால் முக்கிய செய்தியாக வெளியிடும் நேரத்தில் அதே திரைத்துறையைச் சேர்ந்த ரஞ்சித் annamalaiக்கு ஆதரவாக மாற்றம் வர வேண்டும் என பேசியதை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லாமல் பின்வாங்கியது ஏன் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. மொத்தத்தில் தற்போது தமிழக அரசியல் களம் பாஜகவிற்கு ஆதரவாக மாறி வருவது சாமானிய மக்கள் மத்தியிலும் கடும் அதிர்வலைகளை வரும் நாட்களில் உண்டாகும் எனவும் திரைத்துறையில் இருந்தும் பாஜகவிற்கு ஆதரவான கருத்துக்கள் இனி அதிகம் வெளிவரும் என்றும் கூறப்படுகிறது.
அரசியல் வந்து நிறைய நல்லாவே இன்வால்வ் ஆயிட்டீங்க இப்போ. அப்படி இருக்கையில உங்களுடைய பார்வையில பாஜகவுடைய செயல்பாடு எப்படி தேர்தல் ஆனா
annamalaiயோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
அதுதான் சொல்றேன் பாருங்களேன், annamalaiயோட செயல்பாடு நல்லா இருக்கு. அவர் பேசுறாரு, நிறைய சொல்றாரு, நிறைய பேசியிருக்காரு, நிறைய சொல்லிட்டு தான் வர்றாரு. அது எதுவும் மறுக்கவும் முடியாது. அவருக்கு ஒரு வாய்ப்பு இப்போ திரு annamalai மாதிரி நிறைய annamalai இருக்கலாம், நிறைய நல்லவங்க இருக்கலாம் அரசியல்ல. ஆனா அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைச்சாதான் அந்த annamalai எப்படின்னு அவரே ப்ரூவ் பண்ண முடியும். அந்த அந்த மக்கள் தான் நான் சொல்றேன் பாருங்களேன், நான் நல்லது செய்வேன்னு. இப்ப நானே நாளைக்கு வந்து எப்படியாவது எனக்கு நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு வாக்கு கண்டிப்பா பண்ணுங்க அப்படின்னா நீங்க செஞ்சா மட்டும்தான் என்னால செய்ய முடியும். ஸோ அதனால இப்போதைக்கு என்னால் அதை ப்ரிடிக்ஷன் தான் சொல்ல முடியல, தெரியல
அப்ப annamalaiக்கு மக்கள் ஆதரவு கொடுத்து பாருங்கள் அப்படின்றீங்க நீங்க.
சார். நான் அதான் சொன்னேன், நான் விஜய்க்கு ஒரு கருத்து சொன்னேன், annamalaiக்கு ஒரு கருத்து சொன்னேன். இவங்க எல்லாருமே அதை அடுத்த சாதிக்கக்கூடிய அவர் மேல ஏன் கொடுத்து பாருங்கள் அப்படிங்கிறப்போ ஒன்று சொல்றேன். ஒரு திறமையான அவரை தனிப்பட்ட முறையில் எனக்கு பிடிக்கும். எப்படி பிடிக்கும்னா, ஒரு திறமையான ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அது உங்களுக்கு தெரியும். ஒரு போல்டா இறங்கி மக்கள் பிரச்சனையை அணுகி இருக்கிற, அதை நம்ம நிறைய காணொலி பார்த்துருக்கோம். அவரை பத்தி எனக்கு கொஞ்சம் பர்சனலாக தெரிஞ்சதுனால சொல்றேன். அந்த வகையில் எனக்கு ஒரு தனிப்பட்ட முறையில மிக தைரியமான ஒரு காவல் அதிகாரி, மக்களுக்காக இருந்த காவல் அதிகாரி, நான் உண்மையாகவுமே அது வந்து ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா அது மக்கள் பிரச்சனையை அது அந்த ஊர்ல போய் கர்நாடகாவில் கேட்கும்போது தான் நமக்கு தெரியும். நேரடியாக இறங்கி அனுபவிக்கக்கூடிய ஒரு திறமையான ஒரு ஆள். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து ஒரு காவல்துறையை ரிசைன் பண்ணிட்டு ஒரு பொது வாழ்க்கைக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு சிறந்த அடிப்படை தானே. ஒருத்தருடைய ஒரு அராஜகம் சொல்றான், அவர் வந்து இந்த சாராயை வித்துருந்தாருங்க, அவர் ஒரு நம்பர் லாட்டரி வித்தாரு, எம்எல்ஏ சீட்டு கேட்கிறாரு, இவர் இங்க அப்படின்ற பின்னணியெல்லாம் இல்லாம, மீட்டர் வண்டி கூப்பிட்டுருந்தாருங்க அப்படிங்கிற பின்னணியெல்லாம் இல்லாம, ஒரு காவல்துறையை தனக்கு இருக்கிற விஷயத்தை கஷ்டப்பட்டு படிச்சு வாங்கின அந்த விஷயத்தையே வேணாம் அப்படின்னு எடுத்து வச்சுக்கிட்டு மக்கள் பணிக்கு திரும்புறாரு பாத்தீங்களா. அந்த விதத்துல நான் வந்து எனக்கு அவரை ரொம்ப அந்த விதத்துல நான் பாராட்டுறேன் சீரியஸா. அது பெரிய விஷயம், அது மற்றவங்க செய்ய மாட்டாங்க, அவர் செஞ்சிருக்காரு, வரவேற்று.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.